ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டிலலாம் சிட்டுக்குருவி வந்து இருக்கணும்னு எல்லாருமே ஆசைப்படுவோம். அது ரொம்ப நல்லதுன்னு கூட சொல்லுவாங்க. இப்போ அந்த சிட்டுக்குருவிக்கு அழகான வீடு செய்யலாம். உங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிற பாக்ஸ் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் அந்த ஓப்பன் டைப்பை மட்டும் நம்ம என்ன பண்ணிக்கிட்டோம், க்ளோஸ் பண்ணிக்கிடுறோம். இந்த பாக்ஸை நல்லா நீட்டாக மாற்றுறதுக்காக நம்ம ஃபுல்லாக பேப்பர் வச்சு கவர் பண்ண போகிறோம். பாக்ஸ் ஃபுல்லாக கம்மை தடவி அதில் ஒயிட் பேப்பரை ஒட்டி அதை நம்ம நீட்டாக மாற்ற போகிறோம். நார்மலாக நியூஸ் பேப்பர் இருந்தாலும் அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ என்கிட்ட ஒயிட் பேப்பர் இருக்கிறதுனால நான் அதை யூஸ் பண்ணியிருக்கேன். கவர் பண்ணோன்னே இந்த பாக்ஸ் எப்படி ஆயிரும், நல்லா நீட்டாகவே மாறிடும். பாருங்கள், இந்த மாதிரி நம்மளுக்கு நீட்டாக கிடச்சிரும். இப்போது அந்த குருவி வந்து உள்ளே போகிறதுக்காக அதுக்கு ஒரு வாசல் நம்ம ரெடி பண்ணுறோம். ரவுண்டாக வச்சு அதை நம்ம என்ன பண்ணிடுறோம், கட் பண்ணி எடுத்துக்கிடுதோம். கட் பண்ணி எடுத்தாச்சு.
கட் பண்ணி.
இதோடைய அழகை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக அதில் ஒரு சின்ன ட்ராயிங் மாதிரி வரைகிறேன். ஃப்ளவர் வரைஞ்சிக்கிடுறோம். உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் வரைஞ்சிக்கலாம். ரெண்டு ஃப்ளவர் மேலேயும் கீழே இருக்கிற மாதிரி வரைஞ்சிருக்கேன். அதில் சின்னதாக கொடி போகிற மாதிரி வரைஞ்சிருக்கேன். இப்போ என்ன பண்ணிடலாம், இதுக்கு அழகாக கலர் கொடுத்துடலாம். உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்கள் கொடுக்கலாம். இந்த ட்ராயிங் ஃபுல்லாகவே இப்போ நம்ம என்ன பண்ணலாம், கலர் பண்ணி எடுத்துக்கலாம். கலர் பண்ணி முடிச்சதும் இந்த குருவி கூடு வேறு லெவலில் மாறிடும். இந்த ஃப்ளவருக்கு பிளாக் கலரில் வச்சு ஒரு சின்ன அவுட்லைன் கொடுத்துடலாம். செலோ டேப் எடுத்து அதை நல்ல பாக்ஸ் மாதிரி சுருட்டிக்கோங்க. அதை சின்னதாக எடுத்து ஒன் சைடு நம்ம கையில் ஒட்டிட்டு ஏதாவது ஒரு கலரை எடுத்து அந்த கலரில் டிப் பண்ணி இப்படி சைடில் போட்டிங்கன்னா அது கொஞ்சம் பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட் லுக்காக இருக்கும். இதே மாதிரி தான் பாருங்கள், இப்போது எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ நம்மளுடைய சிட்டுக்குருவியோட வீடு ரெடி. சிட்டுக்குருவி வந்து அடையிறதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் எடுத்து அப்லோட் பண்ணுறேன்.